இறைமகன் இயேசு இப்போது புறமத மக்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். இறைமகன் இயேசு இப்போது புறமத மக்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். இப்போது இயேசு இறைவன் என்று புறமத மக்களும் சாட்சி அளிக்கிறார். வாழும் கடவுள் இயேசுவோ நம்மை நாளும் பொழுதும் காப்பார். வாழும் கடவுள் இயேசுவோ நம்மை நாளும் பொழுதும் காப்பார். நாம் ஆடும் நாடகத்தையும் அவர் நாள்தோறும் பார்ப்பார். உலகில் அவர் கண்ணுக்கு மறைவாய் இருப்பது எதுவும் இல்லை. உலகில் அவர் கண்ணுக்கு மறைவாய் இருப்பது எதுவும் இல்லை. விசுவாசமில்லாத சில மக்களால் தான் அந்த இறை மக்கள் மகனுக்கும் தொல்லை. புறவினத்தார் மதிக்கும் இயேசுவை யூத இறையினத்தார் துதிக்க மறுப்பது ஏன்? புறவினத்தார் மதிக்கும் இயேசுவை யூத இறையினத்தார் துதிக்க மறுப்பது ஏன்? இறைமகனை துதிப்பதை விட்டுவிட்டு புனிதமில்லாத மனிதனை துதிப்பது வீண். புறவினத்தார் மதிக்கும் இயேசுவை யூத இறையினத்தார் துதிக்க மறுப்பது ஏன்? இறைமகனை துதிப்பதை விட்டுவிட்டு புனிதமில்லாத மனிதனை துதிப்பது வீண். இறைமகன் கட்டிய திரு அவைக்கு அவர் கொட்டிய இரத்தத்தால் பயன் பலன் இல்லாமல் போகுமா? இறைமகன் கட்டிய திரு அவைக்கு அவர் கொட்டிய திரு இரத்தத்தால் பயனில்லாமல் போகுமா? பாவ மன்னிப்பு இல்லாமல் நம் பாவம்தான் சாகுமா? இயேசு தான் கட்டிய திரு அவையை தன் மறையுடல் என்று கூறுகிறார். இயேசு தான் கட்டிய திரு அவையை தன் மறை உடல் என்று கூறுகிறார். திரு அவைக்கு தொல்லை கொடுப்பவர்களோ இயேசுவின் சொல்லையே மீறுகிறார். இயேசு தான் கட்டிய திரு அவையை தன் மறை உடல் என்று கூறுகிறார். திரு அவைக்கு தொல்லை கொடுப்பவர்களோ இயேசுவின் சொல்லையே மீறுகிறார். திரு அவை என்பது இயேசுவின் மறை உடல் தானே. திரு அவை என்பது இயேசுவின் மறை உடல் தானே. கத்தோலிக்க திரு அவை என்பது கரையில்லாத இறைகடல் தானே. திரு அவை என்பது இயேசுவின் மறை உடல் தானே. கத்தோலிக்க திரு அவை என்பது கரையில்லாத இறைகடல் தானே. இயேசுவின் சொல்லை அலகை வெல்லுமா? இயேசுவின் சொல்லை அலகை வெல்லுமா? இயேசுவின் அனுமதியின்றி அலகை நம்மை கொல்லுமா? கரிக்கட்டையான அலகை அரைகுறை கத்தோலிக்கனிடமும் குட்டையை குழப்பும். கரிக்கட்டையான அலகை அரைகுறை கத்தோலிக்கனிடமும் குட்டையை குழப்பும். உண்மையான கத்தோலிக்க விசுவாசமே அலகையின் மண்டையை பிளக்கும்.
ஏழைக்கு இரக்கம் காட்டுகிறவன் உண்மை கத்தோலிக்கனாகத்தான் இருக்கிறான். ஏழைக்கு இரக்கம் காட்டுகிறவன் உண்மை கத்தோலிக்கனாகத்தான் இருக்கிறான். மக்களை வஞ்சிக்கும் போலி போதகன்தான் கத்தோலிக்கத்தையே வெறுக்கிறான். தன் காவல் தூதருக்கு ஜெபிக்காதவன் வேலி தாண்டுவான். தன் காவல் தூதருக்காக ஜெபிக்காதவன் வேலி தாண்டுவான். போலி போதகனோ உண்மையான கத்தோலிக்கனையும் வேண்டி வேலி தாண்ட தூண்டுவான். இதுவெல்லாம் உலகை கெடுக்க அலகை செய்யும் தந்திரம். இதுவெல்லாம் உலகை கெடுக்க அலசை அலகை செய்யும் தந்திரம். அலகையை வெல்ல சிலருக்கு தெரியாது அருள் நிறைந்த மந்திரம். இதுவெல்லாம் உலகை கெடுக்க அலகை செய்யும் தந்திரம். அலகையை வெல்ல சிலருக்கு தெரியாது அருள் நிறைந்த மந்திரம். அலகை சிலரை இயேசுவின் பாடுகளில் பங்கெடுக்க விடமாட்டான். அலகை சிலரை இயேசுவின் பாடுகளில் பங்கெடுக்க விடமாட்டான். போலி போதகனோ தன் பக்தனின் பையில் இருப்பதை பறிக்காமல் விடமாட்டான். இந்த உலகத்தில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று போதிப்பவன் அலகை. இந்த உலகத்தில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று போதிப்பவன் அலகை. போலி போதகன் ஜெபிப்பது போல நடிப்பதுதான் அலகையிடும் குலவை.